வணக்கம். புதிதாக தொடங்கியிருக்கக்கூடிய அருந்தமிழ் செய்தி ஊடகம் உலகத் தமிழர்கள் மத்தியில் மென்மேலும் வளர அனைவருடைய சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருநெல்வேலி மாவட்டம் பனங்குடியில் வந்து இன்னைக்கு வந்து சார் செந்தமிழ் சீமான் அவர் தலைமையில் வந்து பாரசூர்ல மலைகளை மாடை மேய்க்கக்கூடிய ஒரு போராட்டத்தை நீங்கள் நியமனம் பண்ணி ஒரு முறையாக பர்மிஷன் கேட்டோம், பர்மிஷன் கொடுக்கல. பூர்வீகமாக நாங்கள் மலைவாழ் மக்கள் மாடை வச்சு பொழப்பு நடந்து ஆடு மாடை வச்சு தான் இங்கே ஆயிரம் குடும்பம் நடக்குது. ஆயிரம் குடும்பம் மாட்டை எங்கே மேய்ப்பாங்க? மேய்ச்சல் நிலம் இல்லை, குளிப்பாட்ட நிலம் இல்லை. அதுக்கு போராடுறதுக்காண்டி இருந்தா ஒவ்வொருத்தரும் அரெஸ்ட் பண்றாங்க. எது தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சி எந்த கட்சியுமே இவங்களுக்கான போராட்டம் எதுவுமே முன்னிறுத்த வரல, போகல. நீ ஏன் ஆவின் பாலகம் வச்சிருக்க? முப்பத்தெட்டு மாவ மாவட்டத்தில் உள்ள ஆவின் பாலகத்தை மூடு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தேதியில் திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியில் இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட வன உரிமை கிராம சபையினுடைய அறிவிப்பு பலகாய் மேய்ச்சல் வரைபடம் காலங்காலமாக இந்த மக்கள் வலசை மகேந்திரகிரி மலையில் மேய்ச்சலில் ஈடுபட்ட பகுதியினுடைய வரைபடத்துடன் வன உரிமை கிராம சபையினுடைய தீர்மானத்தின்படி ஒரு அறிவிப்பு பலகையை திறக்க இருந்தோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பதாகையை திறக்க இருந்தார். சட்டப்படி நடத்தப்பட இருந்த அந்த நிகழ்வை சட்டவிரோதமாக வனத்துறையினுடைய தவறான வன கொள்கையின் கொண்டு காவல்துறை எங்களை நள்ளிரவில் கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறது. பணகுடி கிராமம் முழுக்க இருக்கக்கூடிய அப்பாவி மேய்ச்சல்காரர்களை மிரட்டியும் அச்சுறுத்தியும் வருகிறது. பட்டியில் மாடுகளை மேய்ச்சலுக்கு செல்ல வேண்டிய நேரத்தில் கீதாரிகள் மூன்று பேரை வந்து மண்டபத்தில் பிடித்து அடைத்து வைக்கிறது. இந்த சூழலில் மாடுகள் பட்டினி கிடக்கிற அவலம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக முதல்வர் இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாயில்லா ஜீவன்கள் காவல்துறையினர் தவறான நடவடிக்கையால் பட்டினி கிடக்கிறது. மேலும் பணகுடி கிராமத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதி, மகேந்திரகிரி மலைப்பகுதிக்கு செல்லும் மலைப்பகுதி மரியாதைக்குரிய சட்டசபை தமிழக சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களுடைய தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டம் மகேந்திரகிரி மலைக்கு செல்லக்கூடிய மலைப்பாதையை ஆக்கிரமித்து அந்த தோட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்த குன்றுகளை எல்லாம் தரைமட்டமாக்கி அந்த அந்த தோட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய சபாநாயகர் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்தான் காவல்துறை இவ்வளவு மோசமாக நடந்து வருகிறது என நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். பணகுடி சுற்றுவட்டார கிராம மக்கள் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டம், புலிகள் காப்பகம், வன உயிரின காப்பகம் உள்ளிட்ட அனைத்து வனப்பகுதிகளிலும் கால்நடை மேய்ச்சலில் ஈடுபடுவதற்குண்டான உரிமைகளை வழங்கி இருக்கிறது. அந்த இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட வன உரிமை கிராம சபையுடைய தீர்மான உரிமை கோரல் விண்ணப்பத்தை நாங்கள் வந்து கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து சேரன்மாதேவி சப் கலெக்டர் அவர்களுக்கு இந்த விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. சட்டப்பூர்வமாக அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்ட பின்பும் கூட தமிழக அரசும் இது குறித்த எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக இந்த பிரச்சனை இவ்வளவு பூதகரமாக பார்க்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. தேனி கரடு கரடு கோடி கோடி நாயக்கனூர் பகுதியில் கடந்த போராட்டம் வந்து வனத்துறை இவ்வளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தவில்லை. அப்பாவு அவர்கள் மலை மகேந்திரகிரி மலைக்கு செல்லும் வனப்பகுதியை ஆக்கிரமித்து நீர்நிலைகளை ஆக்கிரமி ஆக்கிரமித்திருக்கிற ஒரே காரணத்தினால் மட்டும்தான் இந்த அடக்குமுறை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எளிய அப்பாவிகளை அப்பாவி மேய்ச்சல்காரர்களை இந்த ஊரில் கிட்டத்தட்ட பல நூறு ஏக்கர் மேய்ச்சல் நிலம் இருந்தது. அரசினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கும் தனியார் காற்றாலை நிறுவனங்களுக்கும் அந்த மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் சட்டவிரோதமாக பட்டாவாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காலங்காலமாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வலசை சென்று மேய்ச்சி வருகிற அந்த மேய்ச்சல் உரிமை கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக முதல்வர் மரியாதை தமிழகத்தினுடைய மிக முக்கிய சட்டமன்றத்தினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அப்பாவு அவர்கள் இப்படி ஒரு சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம். இந்த பகுதியில் அவருடைய ஆதிக்கத்தால் மிகப்பெரிய அளவில் நெருக்கடிக்கு இந்த பகுதி மக்கள், அப்பாவி மேய்ச்சல்காரர்கள் வந்து நெருக்கடிக்குள்ளாயிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் இது குறித்து விசாரணை செய்து அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பொது பாதையை காலங்க பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வனகுடி மேய்ச்சல்காரர்கள் சென்று வந்த அந்த வலசை பாதையை மீட்டுக் கொடுக்க வேண்டும். பாரம்பரிய மேய்ச்சல் உரிமையை இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி அங்கீகரிக்க வேண்டும் என தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.